யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு கேணியடியை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு, கொழும்பு, வவுனியா நெடுங்கேணி, பிரித்தானியா ஹேரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை இராஜரட்ணம் அவர்கள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை லட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான தர்மவரதர் தவமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலாஜினி ராஜரட்னம் அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற வேலாயுத பிள்ளை மற்றும் மகேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், செகராஜசிங்கம், காலம் சென்ற கமலாம்பிகை, பகவதி சிவசுப்பிரமணியம், ஆதிதேவி சரவணபவன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், ஆரணி, அரவிந்த், அபினேஷ் ஆகியோரின் பாசமிகு வளர்ப்பு தந்தையும், கிருபாகரன், சிவாகரன், சசிகலா, ஜெயாகரன், கருணாகரன், சிவராஜா, சிவபாலா, சிவதர்சினி செல்வநாதன், கார்த்திகா, பானு ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், ராஜேஸ்வரன், வாசுகி, சுதாகரன், மைதிலி, மேனகா ஆகியோரின் பாசமிகு தாய்மாமனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.